Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அருட்தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ் அவர்கள். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் லூர்து, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர். ஒரு புதிய பங்கு தளத்துக்கு வந்திருக்கிறீங்க. வரலாற்று சிறப்புமிக்க குடந்தை மறைமாவட்டத்தினுடைய கத்தீட்ரல் சர்ச் என்று அழைக்கப்படுகிற பேராலயத்தினுடைய அதிபராக வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஃபாதர்.
நன்றி.
விஎஃப்ஆவும் இருக்கிறீங்க, அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி
ஃபாதர். இப்ப Kumbakonam அப்படின்னாலே ஒரு ஆன்மீக தலம்னு சொல்லப்படுகிற ஒரு தலம். ஒரு மதத்திற்குன்னு இல்லாம எல்லா மதத்தினருமே பெருவாரியா வசிக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. இந்த பகுதியில ஒரு கத்தீட்ரல் சர்ச்சினுடைய அதிபராக நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த சூழல்ல இங்க சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு சூழலை பேணி காக்க வேண்டியது அனைத்து மதத்தினருடைய கடமையா இருக்கு. அதிலும் குறிப்பா கிறிஸ்தவர்களுடைய, அதுவும் ரோமன் கத்தோலிக் சர்ச்சை சார்ந்த உங்களுடைய பணியாவும் இருக்கு. இதை குறித்த சவால்களா நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க? எதிர்காலத்துல இதை எப்படி பயணிக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
முதல் முதலாக Damaaram நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு நிகழ்வுகள் பல்வேறு சூழல்களில் Damaaram சேனலுக்கு நான் நேர்முக காணல் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். Kumbakonam பேராலய பங்கு என்பது வரலாற்று சிறப்பு மிக்கது. அதே வேளையிலே இங்கு கிறிஸ்தவர்கள் பல்வேறு தளங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கல்வி பணி, மருத்துவ பணி, சமூக பணி மற்றும் ஆன்மீக பணி. இதில் பழமை வாய்ந்த பள்ளிக்கூடங்கள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. முதன் முதலாக பெண்கள் கல்விக்காக பட்டுநூல் பள்ளிக்கூடமானது இங்கு திறக்கப்பட்டது. அதன் பிறகு தொழுநோய் மருத்துவமனை, தெற்கு ஆசியாவிலேயே பெரிய மருத்துவமனையானது கும்பகோணத்திலே செயல்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து நமது Kumbakonam பலநோக்கு சமூக பணி மையம் இந்த பகுதிகளிலே மதங்களை கடந்து பல்வேறு மக்களை அவர்களுடைய நல்வாழ்விற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறது. அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது சமய நல்லிணக்கம் என்பதை நாம் சிந்தனை அளவில் மட்டுமல்ல, செயல் அளவில் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கல்விக்கூடங்களாக இருந்தாலும் சரி, மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, சமூக சேவையாக இருந்தாலும் சரி, நாம் தொடர்புள்ள மக்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் சிறிய சதவிகிதத்தினர் தான். அதையும் கடந்து பெருவாரியான மக்கள் மற்ற சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே நம்மிடையே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், மதித்தல், இணைந்து செயல்படுதல், இது போன்ற செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டுதான் வருகின்றன. இதை வலுப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா.
சவால்கள் என்று நீங்கள் கேட்டீர்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்திய சூழலிலே சவால்கள் என்ன என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மதவாத சக்திகள், அது மட்டுமல்ல, எளிய மக்கள் புறந்தள்ளப்படுவது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் கேட்கப்படாமல் இருப்பது. இந்த சூழலிலே நாம் மதவாத சக்திகளுக்கு மக்கள் இரையாகாமல் ஏற்கனவே நம்மிடம் இருக்கின்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் நாம் உறுதிப்படுத்துவது, அதை நிலைநாட்டுவது, இதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கும்.
சரி ஃபாதர், இது வரைக்கும் அப்படிதான் செயல்பட்டுட்டு வந்திருக்கீங்க. இன்றைக்கு இருக்கிற சூழல்ல நீங்க சொன்ன மாதிரி மதவாத சக்திகள் மேலோங்கி இருக்கிற ஒரு சூழல் இருக்கிற காலகட்டத்துல இன்றைக்கு நீங்க அதை போக்குவதற்கு எல்லா மதத்தோடையும் இணைந்து பயணிக்கிறதுக்கு இந்த மறைமாவட்டத்தினுடைய நீங்களும் ஒரு VF என்ற முறையில இதுவரைக்கும் செய்திருக்க பணிகளும் எதிர்காலத்துல நீங்க செய்யக்கூடிய பணிகளும் என்னவாக இருக்கும் அப்படின்னு?
ஒரு நல்ல கேள்வி. ஏற்கனவே ஆயர் ரெமிஜியஸ் அவர்கள் இங்கு ஆயராக இருந்தபோது திருவருட்பேரவை என்ற ஒரு அமைப்பு செயல்பட்டது. அப்போது மதிப்பிற்குரிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள், அவருக்கு பின்பு வந்தவர்கள் எல்லாம் இங்கு சமய நல்லிணக்கத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் இணைந்து ஒரு பல்சமய உரையாடலை நிகழ்த்தினார்கள்.
ம்.
அது மட்டுமல்ல, பல்வேறு நிலைகளிலே பொது பிரச்சனை என்று வரும்போது அதில் மதங்களை கடந்து ஈடுபாடு காட்டினார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கும்பகோணத்துல தீ விபத்து பள்ளிக்கூடத்திலே நடந்தது.
ஆமா.
ஏறக்குறைய 100 குழந்தைகள் கருகி இறந்தார்கள்.
ம்.
அப்பொழுது சமயங்களை கடந்து அங்கு சென்று அவர்களுக்கு நேசக்கரம் நீட்டுவது, ஏன் அருட்சகோதரிகள் சில கிராமங்களிலே தங்கி குழந்தைகளை இழந்த அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார்.
ம்.
இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இதை கடந்து, சமயங்களை கடந்து மனிதநேய அடிப்படையிலே நேசக்கரம் நீட்டுவது, திருவருட்பேரவை, அடுத்து நான் சொன்னது போல இந்த மாதிரி பொதுவான காரியங்களிலே ஈடுபாடு காட்டுவது.
ம்.
அது மட்டுமல்ல, சிறுபான்மையினர் உரிமைகள் பறிக்கப்படும் போது, எடுத்துக்காட்டாக கட்டாய மதமாற்ற தடை சட்டம், அப்போது பார்த்தீர்கள் என்றால் மகாமகம் குளக்கரையில சமயங்களை கடந்து சிறுபான்மையினருடைய மத சுதந்திரத்தை காக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு சமயத்தினர் ஒன்று கூடி வந்தார்கள், ஒத்துழைப்பை தந்தார்கள்.
ம். ஆமா. ம். ம். ஆ.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்லாவே தெரியும், அண்மையிலே மணிப்பூர் அந்த மாநிலத்திலே நடக்கின்ற சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்களை கண்டித்து நாம் நமது பழைய மீன் மார்க்கெட் அருகிலே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினோம்.
ஆ.
அதில் பல்வேறு சமயத்தவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ம்.
இது போன்று மக்களுடைய நல்வாழ்விற்கான முயற்சிகளுக்கு நாம் ஒன்று கூடி வர வேண்டும். அந்த ஒன்று கூடலை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக. நீங்க சொன்னது எக்ஸாக்ட்லி கரெக்ட் ஃபாதர். அதான் மதங்களுக்கு மதம் பிடிக்காதவரை அந்த சமூகம் அமைதியாக இருக்கும்னு ஒரு பெரியவர் பேசினதா ஒருவர் மேடையில பேசினாரு. அந்த மாதிரியே இன்றைக்கு ஒரு மதத்தினுடைய மதகுருவாக நீங்க ரொம்ப தெளிவா இந்த சமூக நல்லிணக்கத்தோட நம்ம வாழ்றதுக்கான சில விஷயங்களை சொல்லிட்டு வர்றீங்க. ஆனா இப்படியேப்பட்ட சூழல்ல இன்றைக்கும் மணிப்பூர்ல கிறிஸ்தவர்களின் மீதான ஒடுக்குமுறை குறையல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு வேற எங்கேயுமே அந்த குரல் எழும்பல. மணிப்பூர்ல இருக்கிற குரல் பாராளுமன்றத்துல எழும்புது. ஆனா அதற்கான சரியான பதில் அங்க கிடைக்குதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது மணிப்பூர்ல மட்டும் ஒரு கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு மற்ற கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒதுங்கிட்டீங்களா? அதை கண்டுக்காம இருக்கிறீங்களா? அந்த குரலுக்கு என்றைக்கு தான் எல்லாரும் சேர்ந்து இங்க ஒட்டுமொத்தமா வெறும் டினாமினேஷனா பாக்குறப்ப இங்க பல திருச்சபைகள் இருக்கு.
ரோமன் காத்தலிக் திருச்சபை இருக்குது, சிஎஸ்ஐ இருக்குது, டிஇஎல்சி இருக்குது, இன்னும் இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்லாம் நிறைய இருக்குது. அப்ப இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மதத்துக்காக குரல் கொடுக்க சொல்லல, இருந்தாலும் தன் வீட்டுல ஒருத்தர் பாதிக்கப்படும் போது குரல் எழுப்பணும்ல, அந்த குரல் கொஞ்சம் கம்மியா இருக்குதோ?
நீங்க சரியாக சொன்னீர்கள். பாராளுமன்றத்திலும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் சரி, பொறுப்புள்ள ஒரு அரசியல் தலைவராக, எதிர்கட்சி தலைவராக மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் செயல்படுகிறார். அதை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. இருப்பினும் இந்த மக்கள் துயரங்கள் மறக்கப்படக்கூடாது. பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில மணிப்பூரினுடைய அந்த பிரச்சனை மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் குரல் கொடுக்கின்றார். ஆனால் போதுமான அளவிற்கு நம்முடைய திரு அவைகள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது வருத்தமான ஒன்று. இதை கவனத்தில் கொண்டு திரு அவை தலைவர்கள் இதை அரசின் கவனத்திற்கோ அல்லது தலைவர்கள், அரசியல் தலைவர்களின் கவனத்திற்கோ கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் மௌனமாக இருப்பது, ஒதுங்கி போவது என்பது கிறிஸ்தவ கோட்பாட்டுகளுக்கு எதிரானது. எனவே இதை கருத்தில் கொள்வதற்கு நம்முடைய தலைவர்களும் நம்முடைய கிறிஸ்தவ சமூகமும் முன்வர வேண்டும்.
இது சில விஷயங்கள்ல குடந்தை மறைமாவட்டம் சிறப்பாக இருக்கு. போன ஆண்டு கூட நீங்க பாபநாசத்தினுடைய செபஸ்தியார் ஆலயத்தினுடைய அதிபராக, அந்த திருத்தலத்தினுடைய அதிபராக இருக்கிற காலகட்டத்துல கூட இதே பேராலயத்துல வந்து ஒரு அருட்தந்தை ஜெகத் கஸ்பார் அவரை அழைத்து, சிறப்பு விருந்தினராக அழைத்து, ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்களையும் அழைத்து ஒரு சமூக நல்லிணக்க விழா, ஒரு அரசியல் விழிப்புணர்வு விழாவை இதே பேராலயத்துல ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க. அதுல நீங்களும் உங்களுடைய பெயரும் இருந்தது அந்த சிறப்பு அழைப்பாளர்கள் 3 பேர்ல. அப்படி இங்க நடந்து அந்த மாதிரியான நிகழ்வுகள் திரும்பவும் உங்க காலகட்டத்துல, இன்றைக்கு நீங்களே இங்க அதிபராக வந்துட்டீங்க, உங்களுடைய காலகட்டத்துல இன்னும் கூடுதலாக சமூக நல்லிணக்கத்துல இன்னும் ஆளுமைகளை இணைத்து, அனைத்து மதத்தினருமே இணைத்து நடத்தக்கூடிய நிகழ்வுகள் இந்த வளாகத்துல நடக்கிற வாய்ப்பு இருக்கா?
இதுல ஒன்றை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். நீங்கள் அண்மையிலே நம்முடைய புதிய ஆயர் மேதகு ஜீவானந்தம் அவர்களுடைய தலைமையில இப்தார் நிகழ்விலே நீங்க தான் ஒருங்கிணைத்தீர்கள்.
ஆமா, கண்டிப்பா
அது சிறப்புக்குரிய ஒன்று. நிச்சயமாக நம்முடைய பேராலய சார்பாகவும் பேராலய பங்கு பேரவை சார்பாகவும் அரசியல் விழிப்புணர்வு குழு சார்பாகவும் இங்கு இருக்கிற முற்போக்கு சக்திகளை ஒருங்கிணைத்து நிச்சயமாக நாம் மக்களுடைய நல்வாழ்விற்கான அதற்கு தடையாக இருக்கின்ற எந்த ஒரு போக்காக இருந்தாலும் அதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதற்காக நாம் குரல் எழுப்புவது என்பது நிச்சயமாக நடைபெறும்.
நிச்சயம்
அது பல்வேறு தளங்களிலே நடைபெறும் என்பதற்கு நான் உறுதி கூறலாம். என்னுடைய அந்த குறிப்பிட்ட பெற்ற பிறகு பல்வேறு நிலைகளிலே மக்கள் போராட்டங்களிலே நான் முன்னின்று நடத்தாமல் அதற்கு வலுவான ஆதரவு தெரிவிப்பவனாக இருந்திருக்கின்றேன். புதுடெல்லியிலே நடைபெற்ற தலித் கிறிஸ்தவர்கள், தலித் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டமாக இருக்கலாம், அல்லது திரு அவைக்குள் இருக்கின்ற வேறுபாடுகளை களைவதற்கான முன்னெடுப்புகளாக இருக்கலாம். அதை நாங்கள் அக்கறை குழுவாக இருந்து பல்வேறு தளங்களிலே அதை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். அது போன்ற முயற்சிகள் நாம் தொடர்ந்து எடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, நீங்க சொன்ன மாதிரியே இப்தார் நிகழ்ச்சி மட்டும் இல்லாம அதே காலகட்டத்துல ரம்ஜானுக்கான இஸ்லாமியர்கள் கூடுகிற ஒரு நிகழ்ச்சியும் இந்த இடத்துல நடந்துச்சு. இன்னொரு விஷயத்தை நான் இங்க பதிவு பண்ணணும். முதல் முறையாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய இல்லத்தில் அவர்கள் தொழுகை செய்வதற்கும் ஏற்பாடு செய்து இப்தார் நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா உங்க மறைமாவட்டத்துல நடந்த அந்த இப்தார் நிகழ்ச்சி தான். அது மட்டும் இல்லாம திருவடிக்குடிகள் சுவாமிகளோட இந்து மதத்தை சார்ந்த அவரோட மிக நெருக்கமான உறவை பேணி காத்து எல்லா நிகழ்வுலையும் அவரும் திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களும் இஸ்லாமியர்களும் ஒருங்கிணைகிற கிறிஸ்தவர்களாக நீங்களும் எல்லாருமே ஒருங்கிணைகிற ஒரு சமூக நல்லிணக்க மறைமாவட்டமா தமிழகத்திற்கே முன்னுதாரணமா இருக்கு குடந்தை மறைமாவட்டம் என்பதுல உண்மையிலேயே பெருமைதான். அதுல நீங்க சொன்ன மாதிரியே இந்த பணிகள்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் வருது. இப்ப நீங்க பல பணிகள்ல நீங்க சொன்ன மாதிரியே பல இடங்கள்ல பல பணிகள் ஆற்றிட்டு வந்திருக்கீங்க. எல்லா விடுதலையுமே மிக சிறப்பான உங்களுடைய மக்கள் பணியில, அதாவது மக்களை சந்திப்பதில் என்றைக்குமே நீங்கள் சளைத்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு ஒரு ஆறுதலா மற்றவர்களுடைய துன்பப்படுபவர்களுடைய குரலை கேட்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுல உங்களை மற்றவர்கள் சொல்றது அந்த மாதிரியான பணிகள்லாம் தொடருது. அதே சமயத்துல ஆன்மீக பணிகளையும் மக்களை எந்த இடத்துலையும் தவறாமல் நடத்தக்கூடியவர்னு சொல்றாங்க. இங்க ஆன்மீக பணிகள்ல உங்களுடைய அந்த பேராலய அதிபராக உங்களுடைய ஆன்மீக பணிகள்ல இன்னும் என்னென்ன கூடுதலாக செய்யலான்ற திட்டத்தை வச்சிருக்கிறீங்க?
அருமையான கேள்வி. ஆன்மீகத்தை பற்றி பல்வேறு கண்ணோட்டங்கள் இருக்கின்றன.
ஆன்மீகம் என்பது வழிபாடு, இறைவார்த்தை படிப்பது, அருட்சாதனங்களிலே பங்கெடுப்பது, இவைகளில் இது ஒரு பகுதி தான். அதையும் கடந்து ஆன்மீகம் என்பது சமூகம், அரசியலில் ஈடுபாடு கொள்வது. எனவே இதைத்தான் அண்மையில் இருக்கின்ற ஆன்மீகம் என்பது சமூக ஆன்மீகமாக அது பரிமளிக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு திருத்தந்தை வலியுறுத்துகிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திரு அவை என்பது ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருக்கின்ற ஒரு நோயாளியைப் போல இருக்கக்கூடாது, மாறாக தெருக்களில் அது பயணிக்கின்ற ஒரு திரு அவையாக இருக்க வேண்டும். அப்படி தெருக்களில் பயணிக்கின்ற ஒரு திரு அவையாக இருக்க வேண்டும் என்றால் எளிய மக்களுடைய குரல், எளிய மக்களுடைய கண்ணீர், எளிய மக்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் திருச்சபையில் அது பிரதிபலிக்கப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகமாக நான் பார்க்கின்றேன். எனவே வழிபாடுகளுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ, திருப்பலி, திருவருட்சாதன கொண்டாட்டங்கள், இறைவார்த்தை வழிபாடு, நற்செய்தி கூட்டங்கள், எந்த அளவிற்கு நாம் முக்கியத்துவம் தருகின்றோமோ அந்த அளவிற்கு மக்களுடைய நல்வாழ்விற்காக, குறிப்பாக எளிய மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நல்வாழ்விற்காக நாம் கவனத்தை, அக்கறையை காட்ட வேண்டும்.
கண்டிப்பா.
அதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதுதான் திருத்தந்தையினுடைய கருத்தும் கூட.
கண்டிப்பா, கண்டிப்பா ஃபாதர். நிச்சயமா இங்க சமூக நல்லிணக்கமும் நீங்க சொன்ன ஆன்மீக சமூக அரசியல் புரிதலோட இருக்கிற அந்த ஆன்மீகமும் இந்த குடந்தை பேராலய வளாகத்துல மிக சிறப்பாக இருப்பதற்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி மிக சிறப்பான கருத்துக்களை வழங்கியிருக்கிறீங்க. இது உங்க பங்கு மக்களுக்கும் உங்க மறைமாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தியா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுடைய அருமையான நேரத்தை ஒதுக்கி கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி. Damaaram நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் பணி தொடரவும் வாழ்த்துக்கள்.